Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல carry on படத்தோட review தான் பார்க்க போறோம். ஜோம் கலட் சார் டைரக்ஷன்ல ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமா 2024 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல இப்போ அவைலபிளா இருக்கு. படத்தோட ரன் டைம் 2 ஹவர்ஸ் இருக்கு. அண்ட் IMDbல 6.6 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பட் இவருக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனுமே இல்லாம ஒரு என்ட்ரி லெவல் ஆஃபீஸர் மாதிரி தான் பிடிச்சும் பிடிக்காம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களும் அதே ஏர்போர்ட்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒய்ஃப் வந்து கன்சீவா இருக்காங்க. குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறதுனால லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகணும், ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு தன்னோட உயர் அதிகாரி கிட்ட அதை பத்தி கேட்கிறாரு. சரின்னு இவர் ஒரு வேலையில உட்கார வைக்கிறாங்க. என்னன்னா ஏர்போர்ட்ல செக்யூரிட்டி ஸ்கேனிங் ஆஃபீஸரா அந்த வேலையை கொடுக்குறாங்க. அண்ட் அங்கிருந்து தான் ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஹெட்ஃபோன் மூலமா யாருன்னே தெரியாத ஒருத்தன் நம்ம ஹீரோவை ஒரு விஷயம் பண்ண சொல்லி பிளாக்மெயில் பண்றான். என்னோட ஆள் ஒருத்தன் சூட் கேஸ் கொண்டு வரும்போது அவனை நீ செக் பண்ணக்கூடாது, அவன் மாட்டிக்க கூடாது, இல்லைன்னா உன்னோட ஒய்ஃப் வந்து இறந்துருவா அப்படின்னு ஹீரோவை த்ரெட் பண்றாங்க. பட் இவரும் அதுல இருந்து தப்பிக்க என்னென்னமோ ட்ரை பண்றாரு. எதனால இவர் அந்த வேலையை செய்ய சொல்றாங்க, இதுல பேசஞ்சர்ஸ்க்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது, இதுல யார் யாரெல்லாம் சாக போறா, தன்னோட ஒய்ஃபை இவர் காப்பாத்தினாரா இல்லையா, சோ கடைசியில என்னதான் ஆகுது அப்படின்னு இப்படி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதைக்களம் கொண்ட படம் தான் carry on. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். ஆக்சுவல் கிறிஸ்மஸ் டைம்னாலே Netflixல இருந்து கிறிஸ்மஸ் சார்ந்த படங்கள்லாம் நிறையவே வரும். அதுல அதிகமாக ரொமான்டிக் டிராமா படங்கள் தான் அதிகமாகவே ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த படமும் கிறிஸ்மஸ் டைம்ல நடக்கக்கூடிய படமா தான் கொண்டு போயிருக்காங்க. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஜானர்ல ட்ரை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கான்செப்டே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் தான். நிறைய விஷயங்கள்லாம் அது நீங்க இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். எனக்கு பெருசா படத்துல லேக் எதுவுமே ஏற்படல. படத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் தான் கொண்டு போயிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே ரொம்ப நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காவே பண்ணியிருந்தாங்க. ஒரு கட்டத்துல ஹீரோ வந்து எதுவுமே பண்ண முடியாத நிலையில இருக்கும்போது அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதுலயும் அந்த ஹெட்ஃபோன் மேட்டர்ல இருந்து அதுக்கப்புறம் படத்தை நல்லாவே டேக் ஆஃப் பண்ணிட்டு கொண்டு போயிட்டாங்க. அடுத்ததான் இந்த படத்தோட மேக்கிங். பட்ஜெட் நல்லா செலவு பண்ணி தான் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 47 மில்லியன். நம்ம இந்தியன் மதிப்புப்படி இந்த படத்தோட பட்ஜெட்டே 400 கோடி கிட்ட வருது. மோஸ்ட்லி ஏர்போர்ட் சீன்ஸ்ல தான் அதிகமாவே ஷூட் பண்ணிருக்காங்க. அதோட அட்மாஸ்பியருக்கு ஏத்த மாதிரி படத்தோட மேக்கிங்கும் ரொம்ப நல்லாவே மேக் பண்ணிருக்காங்க. டெக்னிக்கல் வைஸ் இது ஸ்ட்ராங்கான படம் தான். மியூசிக் வந்து சினிமாட்டோகிராஃபி டாப் நாச்சா நல்லாவே இருக்கு. அந்த படத்துல ஒவ்வொருத்தரோட கேரக்டருமே ரசிக்கும்படியாவே இருந்ததுன்னே சொல்லலாம். குறிப்பா ஹீரோக்கும் வில்லனுக்கும் இருக்கிற கன்வர்சேஷனா இருக்கட்டும், ஹீரோ வந்து இன்டராக்ட் பண்ற மத்த கேரக்டர்ஸுமே பார்க்க ரொம்ப நல்லாவே இருந்தது. பர்ஃபார்மன்ஸ்ல எல்லாரும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. Star of the show Ethan ரோல பிளே பண்ண taron egerton ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காரு. அண்ட் sofia carson பார்க்க நல்லா பியூட்டிஃபுல்லா நல்லாவே நடிச்சிருந்தாங்க. tamil டப்பிங் ரொம்ப நீட்டா லிப்ஸிங் கூட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ல ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் படமா இந்த படம் வந்திருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தாட்டியாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். படத்தை அடல்ட் சீன்ஸ்ல எதுவுமே இல்லை, மைல்டான கிசிங் சீன்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த படத்தை பத்தி உங்களோட கருத்துக்களை என்ன கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much.